ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். பங்குனி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். நம்மளுடைய தமிழ் மாதங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம் தான். ஆனால் இந்த பங்குனி மாதத்தில் என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னாக்கா, எல்லா கடவுள்களுக்குமே வந்து கல்யாணம் நடக்கும். நம்மளுடைய முருகனுக்கும் தெய்வயானைக்கும் கல்யாணம் நடக்கும். அப்புறம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும், பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும், இந்த மாதிரி நிறைய கல்யாணங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஐயப்பன் பிறந்ததும் இந்த பங்குனி மாதம் தானே. அதனால் சபரிமலையில் வந்து இப்போ கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா ஐயப்பன் பிறந்ததை பார்க்கணும்ல. ஐயப்பன் வந்து பங்குனி உத்தரத்தன்னைக்கு பிறந்திருக்காரு. சரி, இந்த பங்குனி மாதம் இன்னொரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா? எப்போ சொன்னேன்? மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் வந்து பங்குனி மாதம் உற்சவம் நடக்கும். அதில் வந்து கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா? எங்கேயோ கேட்ட மாதிரியா இருக்கா? ஆமாம், சரபேஸ்வரர் தோன்றின கதை தான் வந்து இந்த கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம். எப்படி அப்படின்னாக்கா, பிரகலாதனுடைய கதை பார்த்தோம்ல, அதில் வந்து பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்துகிட்டு வந்து பிரகலாதனை காப்பாற்றின மாட்டி அவருடைய கோபம் வந்து தனியவே இல்லையா. அதுக்கப்புறமேட்டு எல்லோரும் சிவபெருமான் கிட்ட போய் சொன்னதுமே உடனே சிவபெருமான் வந்து இந்த கண்ட பேருண்ட பக்ஷி வாகனத்தில் வந்து அவர் வந்து ஒரு கர்ஜனை பண்ணினாராம். அந்த கர்ஜனையை கேட்ட உடனே வந்து நம்மளுடைய பெருமாளோட கோபம் அப்படியே தணிஞ்சிருச்சாம். அதனால் இந்த வாகனத்துக்கு பேர் வந்து கண்ட பேருண்ட பக்ஷி வாகனம். அதில் தான் வந்து பெருமாள் சரபேஸ்வரராக காட்சி கொடுக்குறாரு. சரி, இன்றைக்கி என்ன விசேஷத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப விசேஷமானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர். எப்படி அப்படின்னாக்கா, எல்லாருமே வந்து இது ஃபேஷன் அது ஃபேஷனுங்கிறாங்கல்ல, நம்மளுடைய கண்ணன் கிட்ட தான் வந்து எல்லா மாடலையுமே கற்றுக்கணும். ட்ரெஸ்ஸு எப்படி பண்ணிக்கணும், அப்புறம் நகைங்கள்லாம் எப்படி போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்கெலாம் ஒரே ஒரு மாடல் யார்? நம்மளுடைய கண்ணன் தான். இந்த ராஜகோபால சுவாமி எப்படி தெரியுமா இருப்பார்? நின்ற கோலத்தில் இருப்பார். ஒரு காதில் வந்து ஓலையும் இன்னொரு காதில் வந்து குண்டலமும் போட்டிருப்பார். ரெண்டுமே வேறுபட்ட காதணிகளாக இருக்கும். ஒரே ஒரு வஸ்திரம் மட்டும் கட்டியிருப்பார். அவருக்கு பக்கத்தில் வந்து பசு இருக்கும். ஒரு கையில் வந்து மும்மடிப்புள்ள சாட்டை ஒன்று இருக்கும். அதுக்கப்புறமேட்டு தங்க கோல் ஒன்று இருக்கும். ருக்மணி சத்யபாமாவோட அப்படியே கொள்ளை அழகாக வந்து நம்மளுடைய மன்னார்குடி ராஜகோபால சுவாமி காட்சி கொடுப்பாரு. சரி, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, இந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் வந்து இப்போ இது பங்குனி மாதம் தானே, இந்த பங்குனி மாதத்தில் வந்து உலக பிரசித்தி பெற்ற வெண்ணெய் தாலி உற்சவம் நடக்குமா. எப்படி அப்படின்னாக்கா, கண்ணன் சின்ன பையனாக இருக்கும்போது வெண்ணெய் திருடி சாப்பிட்டான்ல, அதே மாதிரியே வந்து இப்போவும் வந்து வெண்ணெய் திருடி சாப்பிட்ற மாதிரி அந்த கண்ணனை வந்து அப்படியே வெளியில் வீதி உலா வருவாராம். அவர் அப்படி வீதி உலா வரும்போது மக்கள் எல்லாருமே அவர் மேலே வந்து வெண்ணெயை அடிப்பாங்களாம். மாம்பழ திருவிழா பார்க்குறோமில்ல, அதே மாதிரி இந்த கண்கொள்ளாத காட்சியை நம்ம எல்லாரும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பண்டிகை எப்போ எந்த தேதி அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம எல்லாருமே போய் அந்த அழகான மன்னார்குடி ராஜகோபால சுவாமியும் பார்த்துட்டு, உலக பிரசித்தி பெற்ற வெண்ணெய்த்தாளி உற்சவமாக இது, அதை நம்ம பார்க்காம இருக்கலாமா? தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக போய் பார்க்குறோம். கண்ட பேருண்ட பக்ஷி வாகனத்தையும் நம்ம பார்க்குறோம். சரபேஸ்வரர் தோன்றின உடனே எப்படி இருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணுமில்ல. சரி, கண்டிப்பாக பார்க்கலாம். தெரிஞ்சவங்களாம் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சாலும் நானும் சொல்கிறேன். போகலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.